Tamilarasi Tamilarasi ஐய தமிழில் ஒரு துளி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க play school, pre school, day care வச்சிருக்கீங்களா? உங்க ஸ்கூலுக்கான வெப்சைட் வேணும்னு ஆசைப்படுறீங்களா? அது எப்படி ஆரம்பிக்கிறது, அதுக்கு எவ்வளவு செலவாகும், இது போல உங்ககிட்ட நிறைய கேள்விகள் இருக்கா? அப்ப மறக்காம உங்க Tamilarasi யை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான தரமான வெப்சைட் டிசைன், டெவலப்மெண்ட், மெயின்டெனன்ஸ் எல்லாமே நாங்க உங்களுக்காக பண்றோம். உங்க பிராண்ட்ல வெப்சைட் வேணுமா? இப்பவே கால் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். குழந்தைகளா, இன்னைக்கு நாம நம் நாட்டின் தேசிய சின்னங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம் நாட்டின் அடையாளமா விளங்கும் முக்கியமான தேசிய சின்னங்களை தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நம் நாட்டின் தேசிய கொடி மூவர்ண கொடி.
நம் நாட்டின் தேசிய கொடி மூவர்ண கொடி.
நம் நாட்டின் தேசிய கொடி மூவர்ண கொடி. மூவர்ணம் அப்படின்னா மூன்று நிறங்களை கொண்டது அப்படின்னு அர்த்தம். நம்ம தேசிய கொடியில மூன்று நிறங்கள் இருக்கு இல்லையா? அதுல முதல்ல இருக்கிறது காவி நிறம், அது தைரியம் மற்றும் தியாகத்தை குறிக்குது. அடுத்தது வெள்ளை நிறம், அது உண்மை மற்றும் தூய்மையை குறிக்குது. அடுத்து பச்சை நிறம், அது வளத்தை குறிக்குது. நடுவுல இருக்கிற அசோக சக்கரம் நேர்மையை குறிக்குது. தேசிய கொடியை எப்போதுமே நாம மரியாதையுடன் வணங்கணும். நம் நாட்டின் தேசிய சின்னம் அசோக சின்னம்.
நம் நாட்டின் தேசிய சின்னம் அசோக சின்னம்.
அசோக தூணின் மேற்பகுதியில இருந்து எடுக்கப்பட்ட சின்னம் தான் நம் நாட்டின் தேசிய சின்னம். இந்த சின்னம் இந்திய அரசாங்கத்தின் அனைத்து ஆவணங்களிலும் இந்த முத்திரையை நம்ம பார்க்க முடியும். இந்திய நாணயங்கள்ல, இந்திய பாஸ்போர்ட்லயும் இதை நம்ம பார்க்கலாம். இந்த சின்னத்துல மிக முக்கியமா நமக்கு சொல்ல வர்றது நீதி, உண்மை, தார்மீகத்தை குறிக்குது. அதன் அடிப்பகுதியில சத்தியமேவே ஜெயதே அப்படிங்கிற வாசகம் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வாய்மையே வெல்லும் அப்படிங்கிற தத்துவத்தையும் இது குறிக்குது. நம் நாட்டின் தேசிய விலங்கு புலி.
நம் நாட்டின் தேசிய விலங்கு புலி.
நம் நாட்டின் தேசிய விலங்கு வங்காள புலி. இத ராயல் பெங்கால் புலி அப்படின்னு சொல்லுவாங்க. புலி பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான தோற்றமுடையதா இருக்கும். ரொம்ப கம்பீரமாகவும் வலிமையும் விரைந்தோடும் இயல்பும் பேராற்றலும் கொண்டதுதான் நம் நாட்டின் தேசிய விலங்கு.
நம் நாட்டின் தேசிய மலர் தாமரை.
நம் நாட்டின் தேசிய மலர் தாமரை.
இந்தியாவின் தேசிய மலர் தாமரை. தாமரை பாத்தீங்க அப்படின்னா தூய்மையின் அடையாளமா கருதப்படுது. ஏன்னா தாமரை சேறு நிறைந்த அழுக்கான நீரில் வளர்ந்தாலும் அதன் பூக்கள் அழுக்கு படியாமல் ரொம்ப தூய்மையா இருக்கிறத காரணத்தினால சேற்றில் மலர்ந்த செந்தாமரை அப்படின்றதுக்கு பொருத்தமா உள்ளது. இந்திய சமய தத்துவங்கள்ல தாமரைக்கு அப்படின்னு ஒரு தனி இடமும் உண்டு. நம் நாட்டின் தேசிய பறவை மயில்.
நம் நாட்டின் தேசிய பறவை மயில்.
இந்தியாவின் தேசிய பறவை மயில். இந்தியாவில சுமார் 2000 வகையான பறவைகள் இருக்கு. இருந்தாலும் இந்திய பறவையிலேயே மிக கவர்ச்சியா இருக்கிறது மயில் தான். மயில் இந்தியாவில நீண்ட காலமா வாழ்ந்து வருது. இத பற்றி ரிக் வேதத்திலையும் எழுதியிருக்காங்க. இந்திய கலாச்சாரத்துல மயில் முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கு. சமஸ்கிருதத்துல மயில மயூரா அப்படின்னு அழைப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்திய கோவிலின் கட்டிடக்கலையிலும் பழைய நாணயங்களிலும் நவீன கலைகள்ல கூட மயிலை நம்ம பார்க்க முடியும். நம் நாட்டின் தேசிய பழம் மாம்பழம்.
நம் நாட்டின் தேசிய பழம் மாம்பழம்.
இந்தியாவின் தேசிய பழம் மாம்பழம். உலகிலேயே மக்கள் அதிகமா உண்ணும் பழம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாம்பழம் தான். இந்தியாவுல வேதங்கள்ல மாம்பழத்தை பற்றி நிறைய குறிப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம வேதங்கள்ல கடவுளின் உணவா மாம்பழத்தை குறிப்பிடுறாங்க. நம் நாட்டின் தேசிய மரம் ஆலமரம்.
நம் நாட்டின் தேசிய மரம் ஆலமரம்.
ஆலமரம் மிக பிரம்மாண்டமா வளரக்கூடியது. பல ஆயிரம் ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியதுதான் ஆலமரம். இந்தியாவுல அனைத்து பகுதிகளிலுமே பாத்தீங்க அப்படின்னா இயற்கையா வளரக்கூடியதுதான் ஆலமரம். நம் நாட்டின் தேசிய கீதம் ஜனகணமன.
நம் நாட்டின் தேசிய கீதம் ஜனகணமன.
நமது இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகணமன என்ற பாடல். இந்த பாடலை இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர் என்பவர். தேசிய கீதத்தை ஒரு நிமிடத்திற்கு மேல பாடக்கூடாது. முழு பாடலையும் 52 வினாடிக்குள்ள பாடி முடிச்சிடணும். அது மட்டும் இல்லாம தேசிய கீதம் பாடும்போது ஆடாம அசையாம தலை நிமிர்ந்து நிற்கணும். இந்தியாவுல அனைத்து விதமான அரசு நிகழ்ச்சிகளிலும் இறுதியில இப்பாடல் பாடப்பெறுது.
நம் நாட்டின் தேசிய நீர்விலங்கு கங்கை நதி டால்பின், அதாவது கங்கை நதி ஓங்கில்.
நம் நாட்டின் தேசிய நீர்விலங்கு கங்கை நதி ஓங்கில் டால்பின்.
இந்தியாவின் தேசிய நீர்விலங்கு டால்பின். டால்பின் அப்படின்ன உடனே நம்ம கடல்ல வாழக்கூடிய டால்பின் தான் நமக்கு நினைவுக்கு வரும். ஆனா டால்பின்கள்ல பல இனங்கள் இருக்கு. அதுல ஒரு சில இனங்கள் மட்டும்தான் ஆற்று நீர்ல, அதாவது நல்ல தண்ணியில வாழக்கூடிய விலங்கு. அந்த வகையில இந்தியாவின் கங்கை நதியில டால்பின்கள் வாழுது. இந்த கங்கை டால்பின் மட்டும்தான் சுத்தமான மற்றும் நன்னீர்ல வாழக்கூடிய டால்பின்கள். டால்பினை தமிழ்ல ஓங்கில் அப்படின்னு சொல்லுவாங்க. நம் நாட்டின் தேசிய ஊர்வன ராஜநாகம்.
நம் நாட்டின் தேசிய ஊர்வன ராஜநாகம்.
ராஜநாகம் 25 ஆண்டுகள் வரை வாழக்கூடியது மற்றும் 19 அடி வரை வளரக்கூடிய திறன் கொண்டது. இந்து மதத்தின் ராஜநாக பாம்பு தெய்வீகமாகவும் கருதப்படுது. நம் நாட்டின் தேசிய காய்கறி பூசணிக்காய்.
நம் நாட்டின் தேசிய காய்கறி பூசணிக்காய்.
இந்தியாவின் தேசிய காய்கறி பூசணி. இந்தியா முழுவதுமே பூசணியை வளர்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம பூசணியை வளர்க்க வளமான மண் எதுவுமே தேவையில்லை. தரையிலையோ கொடியிலையோ இதை படர விட்டாவே ரொம்ப அழகா வளரும். இது ஏழையின் காய்கறி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நம் நாட்டின் தேசிய பாரம்பரிய விலங்கு ஆசிய யானை.
நம் நாட்டின் தேசிய பாரம்பரிய விலங்கு ஆசிய யானை.
யானை தான் நிலத்தில் வாழும் விலங்குகளிலே பெரிய விலங்கு. இது ஒரு தாவர உண்ணி. நம் நாட்டுல ஆசிய யானையுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வர்றதுனாலதான் இதை நம்ம தேசிய பாரம்பரிய விலங்கா அறிவிச்சிருக்காங்க. நம் நாட்டின் தேசிய நாணயம் ரூபாய்.
நம் நாட்டின் தேசிய நாணயம் ரூபாய்.
இந்திய ரூபாயின் அடையாளம் தான் இந்த குறியீடு. இது இந்தியாவின் அதிகாரப்பூர்வ நாணயமான இந்திய ரூபாயின் சின்னம். இந்த குறியீடு பாத்தீங்க அப்படின்னா தேவநாகரி எழுத்தான ரா மற்றும் ரோமானிய எழுத்தான ஆர் ஆகியவற்றின் கலவையாகும்.
நம் நாட்டின் தேசிய மொழி 22 மொழிகள்.
நம் நாட்டின் தேசிய மொழி 22 மொழிகள்.
இந்தியாவின் தேசிய மொழி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹிந்தின்னு சொல்லுவாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. இந்தியாவின் அரசு ஏற்பு பெற்ற 22 மொழிகள்ல இந்தியும் ஒன்று. இந்தியாவின் 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மொழிகளா உள்ளது. நம் நாட்டின் தேசிய இசைக்கருவி வீணை.
நம் நாட்டின் தேசிய இசைக்கருவி வீணை.
வீணை மிகவும் பிரபலம் வாய்ந்தது. இந்திய இசையில பல நுட்பங்களையும் தத்துவங்களையும் இந்த கருவியின் மூலம் தெளிவா வெளிப்படுத்தலாம். நம் நாட்டின் தேசிய கொடி மூவர்ண கொடி.
நம் நாட்டின் தேசிய கொடி மூவர்ண கொடி.
நம் நாட்டின் தேசிய சின்னம் அசோக சின்னம்.
நம் நாட்டின் தேசிய சின்னம் அசோக சின்னம்.
நம் நாட்டின் தேசிய விலங்கு புலி.
நம் நாட்டின் தேசிய விலங்கு புலி.
நம் நாட்டின் தேசிய மலர் தாமரை.
நம் நாட்டின் தேசிய மலர் தாமரை.
நம் நாட்டின் தேசிய பறவை மயில்.
நம் நாட்டின் தேசிய பறவை மயில்.
நம் நாட்டின் தேசிய பழம் மாம்பழம்.
நம் நாட்டின் தேசிய பழம் மாம்பழம்.
நம் நாட்டின் தேசிய மரம் ஆலமரம்.
நம் நாட்டின் தேசிய மரம் ஆலமரம்.
நம் நாட்டின் தேசிய கீதம் ஜனகணமன.
நம் நாட்டின் தேசிய கீதம் ஜனகணமன.
நம் நாட்டின் தேசிய நீர்விலங்கு கங்கை நதி டால்பின், அதாவது கங்கை நதி ஓங்கில்.
நம் நாட்டின் தேசிய நீர்விலங்கு கங்கை நதி ஓங்கில் டால்பின்.
நம் நாட்டின் தேசிய ஊர்வன ராஜநாகம்.
நம் நாட்டின் தேசிய ஊர்வன ராஜநாகம்.
நம் நாட்டின் தேசிய காய்கறி பூசணிக்காய்.
நம் நாட்டின் தேசிய காய்கறி பூசணிக்காய்.
நம் நாட்டின் தேசிய பாரம்பரிய விலங்கு ஆசிய யானை.
நம் நாட்டின் தேசிய பாரம்பரிய விலங்கு ஆசிய யானை.
நம் நாட்டின் தேசிய நாணயம் ரூபாய்.
நம் நாட்டின் தேசிய நாணயம் ரூபாய்.
நம் நாட்டின் தேசிய மொழி 22 மொழிகள்.
நம் நாட்டின் தேசிய மொழி 22 மொழிகள்.
நம் நாட்டின் தேசிய இசைக்கருவி வீணை.
நம் நாட்டின் தேசிய இசைக்கருவி வீணை. இப்போது கேள்வி நேரம். ஏ.
இதில் நம் நாட்டின் தேசிய விலங்கு எது?
புலி.
சரியான விடை வங்காள புலி. நம் நாட்டின் தேசிய பழம் எது?
மாம்பழம்.
சரியான விடை. நம் நாட்டின் தேசிய பறவை எது?
எனக்கு தெரியும், மயில்.
சரியான விடை. நம் நாட்டின் தேசிய மலர் எது?
இது எனக்கு தெரியும், தாமரை.
சரியான விடை. சரியான விடையை கண்டுபிடித்த அனைத்து குழந்தைகளுக்கும் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைகளுக்கு தேவையான board books, flash card, picture book, rhymes book, colouring book, origami book, activity book, text book, writing book எல்லாமே tamilarasi.org வெப்சைட்ல இருக்கு. நீங்க லாகின் பண்ணுங்க, ரிஜிஸ்டர் பண்ணுங்க. உங்க குழந்தைகளுக்கு தேவையான புத்தகத்தை வீட்டுல இருந்தபடியே ஆர்டர் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. For more videos, please subscribe my channel. நன்றி.